Om Muruga Guru Muruga Muruga Ananda Muruga Sri Shakti Mala Ganesha Muruganetara Sri Ninvakilam Yenivalam Yendru Kalpa Om Aim Aim Ayyappa. எல்லா புகழும் அரனுக்கே, எல்லா புகழும் முருகருக்கே. இன்னைக்கு நம்ம நம்ம திருப்புகழோட நூ முன்னூற்றி பதினோராவது பாடல் பார்க்க போகிறோம். செடி உடம்பு அத்தி தெற்றி இரத்தம் செறி நரம்பு இட்டு கட்டிய சட்டம் சிறை திரண்டு ஒக்க தொக்க வினை பந்த விகாரம் திமிர துங்க தத்த திரை என்றும் செனன பங்கத்து துக்க கடல் கண் திருகு கரும்பை பட்டு சுழல் தெப்பம் கரண ஆதி குடி புகும் பொக்க புக்கில் இறப்பின் குடிலம் வெந்து ஒக்கு கொட்டில் மலத்தின் குகை சுமந்து எட்டு திக்கிலும் முற்றும் தடுமாறும் குவலயம் கற்று கத்தி இழைக்கும் சமய சங்கத்தை தப்பி இருக்கும் குணம் அடைத்து உட்பட்டு ஒக்க இருக்கும்படி பாராய் படிதரும் கற்பு கற்பக முக்கண் கொடி பசும் சித்திர தரம் முத்தம் பனி நிதம் பத்து சித்தி உகக்கும் குமரேசா. பரவசம் கெட்டு எட்டு அக்கரம் நித்தம் பரவும் அன்பர்க்கு சித்தி அளிக்கும் பரமர் வந்திக்க தக்க பதத்தன் குருநாதா. தொடி இடும் பத்ம கைக்கும் இடைக்கும் சுருள்படும் பத்தி பட்ட குழற்கும் துயிர் கடைத்து ஒப்பித்திட்ட இதற்கும் புற மானிடர் சுடும் படும் கச்சு கட்டு முளைக்கும் துவளும் நெஞ்சத்த சுத்த இருக்கும் சுரரும் வந்திக்க கட்சியில் வந்திக்க கட்சியில் நிற்கும் பெருமாளே. அதாவது சுத்த இருக்கும் சுரரும் வந்திக்க கட்சியில் நிற்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். என்ன சொல்றாங்கன்னா, செடி உடம்பு அத்தி தெற்றி இரத்தம் செடி நரம்பு இட்டு கட்டிய சட்டம். பாவத்துக்கிடமான உடம்பு எலும்பால் ஆகிய வீடு, ரத்தம் நெருங்கி நரம்புகள் இவைகள் சேர்த்து கட்டிய ஒரு கட்டடம். சிறை திரண்டு ஒக்க தொக்க வினை பந்த விகாரம் சிறையிட்டது போல சூழ்ந்து இரண்டு ஒன்று கூடி சேர்ந்த வினை என்றும் பந்த பாச கலக்கம் திமிர துங்க தத்த திரைத்து திரை என்றும் சனன பங்கத்து துக்க கடல் கண் திருகு கரும்பை பட்டு சுழல் தெப்பம் கரண ஆதி குடிபுகும் பொக்க பொக்கில். அதாவது இரண்டதும் உயர்ந்து எழுந்துள்ளதும் ததும்பி எழுவதுமான அலைகள் மோதும் பிறப்பு என்னும் துக்ககரமான கடலிடத்தே பறிபட்டு விழுந்த தென்னங்கரும்பைப் போல அலைச்சல் உற்று சுழன்று அந்த பிறவிக் கடலில் மிதக்கும் தெப்பம் போன்ற மனம் புத்தி அலங்காரம் சித்தமாகிய முக்கரண முக்கரண கரணங்கள் குடி புகுந்துள்ள பொய்யான இருப்பிடம்.
இறப்பின் குடிலும் வெந்து ஒக்குக் கொட்டில் மலத்தின் குகை. இறந்து போனால் அந்த வஞ்சகத்துக் குடிசை வெந்து போகும் கொட்டகை. ஆணவம் கன்மம் மாயை என்னும் மும்மலங்களின் இருப்பிடமாம். சுமந்து எட்டுத் திக்கிலும் முற்றும் தடுமாறும் குவளையும் கற்று கத்திக் இளைக்கும் சமய சங்கத்தைத் தப்பி இருக்கும் குணம் அடைந்து உட்பட்டு ஒக்க இருக்கும்படி பாராய். ஆகிய இந்த உடலை சுமந்து எட்டு திசைகளிலும் எல்லா இடங்களிலும் தடுமாறுகின்ற இவ்வுலக நூல்களைக் கற்றும் கத்தி இளைத்துப் போகும் சமய சார்பான சங்கங்களை விட்டு விலகி இருக்கும் உத்தம குணத்தை அடைந்தும் சாந்த குணத்திலேயே உட்பட்டு எப்போதும் நான் பொருந்தி இருக்கும்படி கண் பார்த்து அருளுக. படிதரும் கற்ப படிதரும் கற்பு கற்பக முக்கண் கொடி பசும் சித்தரு சித்திரக்கு தரும் முத்தம் அணி நிதம்பத்து சக்தி உகக்கும் உகக்கும் குமரேசா. முறைமையான கற்பு வாய்ந்த கற்பகம் அடை அணையவள் முக்கண் கொண்ட கொடி போன்றவள் பசுமையான அலங்காரத்திற்கு தகுதியான முத்து மாலை அணிந்தவள் பாம்பு போன்ற ஜனனம் கொண்ட தேவியாகிய, அதாவது வந்து மேன்மையான குணங்கள் அனைத்தையும் கொண்ட தேவியாகிய உமை மகிழ்கின்ற குமரேசனே. பரவசம் கெட்டு எட்டு அக்கரம் நித்தம் பரவும் அன்பர்க்கு சித்தி அளிக்கும் பரம வந்திக்கத்தக்க பதத்தன் குருநாதா. மனத்தை நிலை நிறுத்தி ஓம் ஆம் ஓம் சிவாய நமக என்னும் எட்டு எழுத்தையும் நாள்தோறும் போற்றி துதிக்கும் அடியார்களுக்கு வீட்டின்பத்தை தரும் சிவபெருமான் வணங்கத்தக்க திருவடிகளை உடைய குருநாதனே. தொடி இடும் பத்ம கைக்கும் இடைக்கும் சுருள்படும் பத்திப்பட்ட குழற்கும் துகிர் கடைந்து ஒப்பு ஒப்பித்திட்ட இதற்கும் இதற்கும் புறமான் சுடர்படும் கச்சி கட்டு முலைக்கும் துவளம் நெஞ்சத்த, அதாவது கை கைவளை அணிந்துள்ள தாமரை போன்ற கைக்கும் இடைக்கும் சுருள் கொண்ட வரிசை அமைந்துள்ள கூந்தலுக்கும் பவளத்தை கடைந்து எடுத்து அலங்கரித்த பெண்ணான குறப்பெண்ணாகிய வள்ளியின் ஒளி வீசு, அதாவது வந்து மணந்த பெருமானே. சுத்த இருக்கும் சுர சுர சுரரும் சுத்த இருக்கும் சுரரும் வந்திக்க கட்சியில் நிற்கும் பெருமாளே. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, சுத்தமாகிய வேதமும் தேவர்களும் வந்து இந்த காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, அழகிய பெருமாளே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் ஒளியாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஜெயமா.